கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசன பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 1வது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. பார்த்தீங்கன்னா பவுல் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறார், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று. அப்ப நம்பப்படுகிறவைகளின் உறுதி அப்படின்னா விசுவாசம்ன்றது அப்ப எதை வச்சு நம்ம நம்பிக்கைப்பட போறோம், எதை வச்சு நம்ம நம்ப போறோம் அப்படின்றத நம்ம குறித்து நம்ம அதிகமாக தியானிக்கும் பொழுது, இப்ப நீங்க பாக்குறீங்க, ஒரு காற்றை வந்து உங்களுடைய கண்ணால பார்க்க முடியாது. அதே போல கரண்டை நீங்க என்ன பண்ண முடியாது, கண்ணால பார்க்க முடியாது. ஆனா உங்களால உணர முடியும். எப்படி உணர முடியும்? காற்றை நீங்க சுவாசிக்கிறீங்க, அந்த சுவாசம் நிறுத்தப்படும் பொழுது ஒருவேளை நீங்க நீருக்கடியிலையோ இல்லை ஆகாயத்துக்கு மேலேயோ நீங்க பறக்கும்போது அந்த சுவாசம் என்ன பண்ணப்படுகிறது, இல்லை அந்த காற்று இல்லை அப்படிங்கிறது என்ன பண்ண முடியுது, அப்பதான் உங்களால தெரிந்து கொள்ள முடியுது. அதே போலதான் மின்சாரமும் பாருங்க, ஒரு ஒயர் மூலமா கடத்தி செல்லப்படுகிற ஒரு மின்சாரம் நீங்க வந்து நார்மலா பார்க்கும்போது தெரியாது. ஆனா நீங்க அதை போய் தொட்டு பார்த்தீங்கன்னா சும்மா விடுமா? பயங்கரமான ஷாக் அதை அடிச்சு நம்மளை வந்து என்ன பண்ணிடுது, விழ தள்ளி விடுகிறது. இல்லை என்றால் உயிரை கூட சிலருக்கு பறித்து விடுகிறது. பேஸ்ட் அது வந்து அது எவ்வளவு அழுத்தத்தை கொண்டு வருகிறதோ, எவ்வளவு படியான பவரை கொண்டு வருதோ அதை பொறுத்து அதோட இது வந்து காணப்படுகிறது. அதே போலதான் காற்றும் எவ்வளவு அழுத்தம் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அதுவும் காணப்படுகிறது என்று பார்க்கிறோம். அப்போ அழுத்தம், அந்த காற்று, அந்த இதெல்லாம் வந்து நம்ம கண்களுக்கு தெரியாதவைகள் தான். அதெல்லாம் நம்ம என்ன பண்றோம், நம்புறோம். அதே போலதான் விசுவாசமும் நம்பப்படுகிறவைகளின் உறுதியா இருக்கிறது என்று பார்க்கிறோம், காணப்படாதவைகளின் அதிக நிச்சயமா இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஏன்னா கர்த்தர் கண்ணுக்கு முன்பாக தெரியறதில்லை, ஆனா காணப்படாத தேவன் நம்மளை காண்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவனை நீங்க என்ன பண்றீங்க, ஆராதிக்கிறீங்க. அந்த தேவனை நீங்க ஃபாலோ பண்றீங்க. அந்த தேவன் சொல்லியிருக்க கட்டளையின்படி நீங்க நடக்கிறீங்க அப்படின்னா, அப்போ நீங்க விசுவாசம் என்கிற அந்த கோல் இல்லாம, அந்த விசுவாசம் என்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இல்லாம அந்த விசுவாச வாழ்க்கையில ஜெயம் பெறவே முடியாது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் விசுவாச பயணத்துல அசைக்கப்படாதவர்களாய், உறுதியாய் நிற்கிறவர்களாய் நாம் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஜெயமாய் மாறும், நம்முடைய ஓட்டம் ஜெயமாய் முடியும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் அதிக நிச்சயமா இருக்கிற அந்த விசுவாசத்தை உங்க வாழ்க்கையில விட்டு விடாமல் அனுதினம் இதற்காக போராடி, அனுதினம் அதை மேற்கொண்டு, அனுதினம் விசுவாச வாழ்க்கையில உறுதியாய் பற்றி கொண்டு, அவரை காண முடியாத தேவன், அதரிசனமுள்ள தேவனா இருந்தாலும் அவரை நீங்க பிடிவாதமாய் எப்படியாவது அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அதிக நிச்சயமா நீங்க பிடித்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்பதுல எந்த சந்தேகமுமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கை ஜெயமாக மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல பிதாவை, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. எங்கள் விசுவாச வாழ்க்கை அப்பா தகப்பனை காணப்படாதவைகளா அப்பா தகப்பனை இருந்தாலும், ஆனா உணரப்படுகிறவைகளா நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் உணர்ந்து கொள்கிறவர்களாய், அதை உறுதியாய் நம்புகிறவர்களாய், அதை உறுதியாய் பற்றி கொள்கிறவர்களாய் எங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஏசப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த விசுவாசத்துல வளர்ந்து பெருக எப்படி நாங்கள் காற்று இருக்கிறது என்று நம்புகிறோம், மின்சாரம் இருக்கிறது என்று நம்புகிறோம், அதே போல செல்போனுக்கு சிக்னல் கிடைக்கிறது அலைவரிசை இருக்கிறது என்று நம்புகிறோம் அப்பா. அதே போல விசுவாசம் என்கிறத அப்பா அந்த கேடயத்தை நாங்கள் எப்பொழுது பிடித்து கொண்டும் அப்பா உண்மையே நோக்கி ஓடுகிறவர்களை எங்கள் வாழ்க்கை பயணம் மாற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கை ஜெயமாய் முடிய, எங்கள் வாழ்க்கை நம்பிக்கையில முடிய என் தேவநாயக்கத்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரும் விசுவாச வாழ்க்கையில சோர்ந்து விடாதபடி நிலைத்து நிற்க என் தேவநாயக்கத்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.